ஓம் சாந்தி. நாம் நினைவினுடைய போதையில் மூழ்கியிருக்கின்ற ஆத்மா. நாம் மாஸ்டர் பாரஸ்நாத் ஆத்மா. நாம் அனைவரது நன்மதிப்பை பிராப்தியாக பெறுகின்ற ஆத்மா. நமக்கு சேவைக்கான ஆர்வம் அதிகம் இருக்கின்றது. ஞானம் மற்றும் தந்தையின் நினைவிலிருந்து மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்கின்றோம். நாம் சேவையை அதிகரிக்கின்றோம். நாம் புதிய உலகத்தை ஸ்தாபனை செய்கின்றோம். ராவணனிடமிருந்து திரும்ப எடுத்துக்கொண்டிருக்கின்றோம் என்ற போதை நமக்கு எப்போதும் அதிகரித்து கொண்டே இருக்கின்றது. நம்முடைய சண்டை மாயையினுடையதாகும். நாம் இந்த உலகத்தின் மீது மறைமுகமான விதத்தில் ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கின்றோம். நாடகத்தின்படி சதோ பிரதானத்திலிருந்து தமோ பிரதானமாக ஆகியுள்ள நீங்கள், நாம் சதோ பிரதானமாக ஆகின்றோம். நம்முடையது ஆதி சனாதன தேவி தேவதா தர்மம். நாம் நம்முடைய சுய தர்மத்தில் நிலைத்திருக்கின்றோம். மேலும் தந்தையை நினைவு செய்கின்றோம். உள்ளுக்குள் நாம் ஆத்மா சாந்த சுரூபமானவன் என்ற நினைவு இருக்கின்றது.
நாம் சாந்திதாமத்தில் இருந்தபோது தூய்மையாக இருந்தோம். பிறகு நடிப்பை நடித்து நடித்து தமப்பிரதானமாக ஆகிவிட்டோம். இப்போது மீண்டும் தூய்மையாக ஆகி நாம் வீட்டிற்கு திரும்பி செல்கின்றோம். தந்தையிடமிருந்து ஆஸ்தியை பெறுவதற்காக நம்மை ஆத்மா என்று உறுதி செய்து தந்தையை நினைவு செய்கின்றோம். நாம் ஈஸ்வரனுடைய குழந்தைகள் என்ற போதை நமக்கு அதிகரிக்கின்றது. தந்தையை நினைவு செய்வதின் மூலம்தான் விகர்மம் விநாசமாகின்றது. நினைவின் மூலம் நாம் தூய்மையாகி பிறகு சாந்திதாமத்திற்கு சென்று விடுவோம். அனைவருக்கும் சத்கதி வழங்கும் வள்ளல் ஞானக்கடல் பரமபிதா பரமாத்மா ஆவார். தந்தை ஞானம் கொடுப்பதால் நாம் ஞானமுடையவர்களாக ஆகின்றோம். நாம் உறங்கிக் கொண்டிருப்பவர்களை விழித்தெழ செல்கின்றோம். நாம் பிரம்மாண்டத்திற்கும் எஜமானர்கள். பிறகு கல்பத்திற்கு முன்பு போல உலகத்திற்கும் எஜமானர்களாக ஆகின்றோம். ஏழைகளுக்கு சேவை செய்யத்தான் தந்தை வருகின்றார். நாம் நமக்குள் இனிமையானவர்களாக இருக்கின்றோம். நமக்கு எல்லையற்ற தந்தையிடமிருந்து உதவி கிடைத்துக் கொண்டிருக்கின்றது.
நமக்கு தந்தை உலக ராஜ்யத்தை கொடுக்கின்றார் எனில் அதிக உற்சாகம் இருக்கின்றது. தந்தையோடு தாதாவும் இருக்கின்றார். நாம் தந்தையை வெளிப்படுத்துகின்றோம். தந்தை தூய்மையற்றவர்களை தூய்மையாக்க வந்திருக்கின்றார். இப்போது தந்தை சத்தியத்தை உயர்த்துவதற்கு சகஜமான விஷயத்தை கூறுகின்றார். நாம் எந்த அளவிற்கு ஆத்ம அபிமானிகளாக இருக்கின்றோமோ அந்த அளவிற்கு பலம் வருகின்றது. நினைவுதான் மறைமுகமான முயற்சியாகும். அதன் மூலம் நமக்கு சக்தி கிடைக்கின்றது. நினைவின் மூலம்தான் தூய்மையற்ற நிலையிலிருந்து நாம் தூய்மையாக ஆகின்றோம். வருமானத்திற்காகத்தான் நாம் முயற்சி செய்கின்றோம். ஆசிரியருடைய நினைவு இருக்கும்போது தந்தை மற்றும் குரு நம்முடைய நினைவிற்கு வருகின்றார். தந்தையின் நினைவுதான் உயர்ந்ததிலும் உயர்ந்த சேவையாகும். மனம், சொல், செயல் செய்யும்போது தந்தையின் நினைவில் இருக்கின்றோம். வாயின் மூலம் ஞானத்தின் விஷயங்களை சொல்கின்றோம். சிவத்தந்தை ராஜயோகத்தை கற்றுக் கொடுத்து உலகத்திற்கு எஜமானர்களாக மாற்றுகின்றார். இந்த மோசமான உலகத்தின் மீது நமக்கு வெறுப்பு வருகின்றது. நாம் ஒரு தந்தையை நினைவு செய்வதன் மூலம் நம்முடைய விக்கிரமங்கள் விநாசமாகின்றது.
நாம் எல்லோரும் பாரஸ்நாத் தந்தையின் குழந்தைகள், மாஸ்டர் பாரஸ்நாத் ஆவோம். எனவே எப்பேற்பட்ட இரும்பு போன்ற ஆத்மாவாக இருக்கட்டும், நம்முடைய சேர்க்கை மூலமாக இரும்பும் தங்கம் போன்று ஆகிவிடுகின்றார். பாரஸ்மணியின் வேலையே இரும்பையும் தங்கமாக்குவது. இதே லட்சியம் மற்றும் லட்சணத்தை எப்பொழுதும் நினைவில் கொண்டு ஒவ்வொரு சங்கல்பம் மற்றும் ஒவ்வொரு செயலையும் செய்கின்றோம். அப்பொழுது ஆத்மாவாகிய நம்மிடமிருந்து ஒளிக்கிரணங்கள் வெளிப்பட்டு அநேக ஆத்மாக்களை தங்கமாக ஆக்கக்கூடிய சக்தி அளித்துக் கொண்டிருக்கின்றேன் என்ற அனுபவம் ஏற்படுகின்றது. நினைவின் போதையில் மூழ்கியிருப்பதின் மூலம் தானாகவே சேவை அதிகரிக்கின்றது. ஆத்மாபிமானி ஆவதற்கான முயற்சியை செய்கின்றோம். இரும்பு போன்ற ஆத்மாவை தங்கம் போல ஆக்கிவிடக்கூடிய மாஸ்டர் பாரஸ்நாத் ஆத்மா நாம். ஒவ்வொரு செயலையும் துணிவுடன் செய்து அனைவரது நன்மதிப்பையும் பிராப்தியாக பெறுகின்ற ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமையிலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப் தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.